அனைவருக்கும் வணக்கம் மேசராசனியர்களுக்கு குபேர பார்வையோடு அள்ளி அள்ளி கொடுக்க போகும் குரு எட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் தேதி முதல் உச்ச நிலையை அடைய போகும் மேசம் குரு பகவானின் அதிசார உச்ச பயிற்சியின் காரணமாக மேசராசனியர்களான உங்களுக்கு என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு நிலைகளின் ரீதியாக அமைய இருக்கும் சாதகங்கள் என்ன பாதகங்கள் என்ன மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு குறிப்பா இத்தருணங்கள்ல கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்று பார்க்கும் போது மிதனராசியில் சஞ்சரித்த குரு பகவான் அதிசாரமாக கடகராசிக்கு பயிற்சியாகி அங்கு உச்சம் பெறுகிறார் சிம்மத்தில் கேதுவும் கன்னிராசியில் சூரியனும் சுக்ரனும் துலாம் ராசியில் செவ்வாயும் புதனும் கும்பத்தில் சனி வக்ரகதியிலும் ராகு சஞ்சரிக்கிறாங்க அதே போல இத்தருணங்கள்ல இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக மேசராசினியர்களுடைய வாழ்வு குடும்ப சூழ்நிலை ரீதியாக உத்தியோகம் தொழில் வியாபாரம் கலைத்துறை அரசியல் துறை மாணவ மாணவிகள் விவசாய துறையினர் பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம் அந்த வகையில குரு பகவானின் ஸ்லோகமான குரு பிரம்மா விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாஷா ஸ்ரீ குருவே நமக இந்த மந்திரத்தை கூறி வழிபடுவதால் நமது குருவிற்கு அறியாமல் நாம் செய்த பாவங்கள் அனைத்தும் மன்னித்து நாம் அனைத்திலும் வெற்றியடைய பிரம்மா விஷ்ணு சிவன் என்கின்ற மும்மூர்த்திகளின் ஆசைகளும் நமக்கு கிடைக்கும் என்பது ஐதீகமாக உள்ளது குரு தற்போது உச்சம் பெறுகிறார் இதன் காரணமாக மேசராசி உங்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் எல்லாம் பொதுவாகவே கிடைக்க இருக்கு என்று பார்க்கும் போது குரு பகவானை இருக்கக்கூடியவர் யார் எது செய்தாலும் கோபம் என்பது அவ்வளவு சீக்கிரம் இவர்களுக்கு வராது அதே போல குரு தெய்வ நம்பிக்கை நிறைய இருக்கும் மதிப்பும் மரியாதை கடமை கண்ணியம் ஒழுக்கம் கட்டுப்பாடு இது எல்லாம் இவர்களிடம் நிறைந்திருக்கும் அதே போல பக்தி பண்பாடு எல்லாம் இருக்கக்கூடிய ஒரு நபராக குரு உச்சம் பெறும்போது மேசராசினியர்களுடைய பண்பாக இருக்குங்க இது எல்லாம் எதனால் என்று பார்க்கும் போது குரு உச்சம் பெறுகிறார் எங்கு உச்சம் பெறுகிறார் என்று பார்க்கும்போது கடக ராசியில் குரு கூடிய விரைவில் உச்சம் பெறுகிறார்கள் லக்னாதிபதியாக இருப்பது சிறப்பு இல்லை என்றாலும் கூட லக்னமாக இருந்தாலும் கூட உங்களுடைய ராசிக்கு இரண்டு ஐந்து ஒன்பது பதினொன்று ஆகிய இடங்களுக்கு அதிபதியாக இருப்பது மேலும் சிறப்பு என்பதை கிரகநிலைகள் தெளிவுபடுத்துது குரு பகவான் கடகராசியில் உச்சம் பெறுவதன் காரணமாக மேசராசிரியர்களான உங்களுக்கு என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பாரம்போது உங்களுக்கு பெரும் பணம் கைகள்ல புரளுங்க இவ்வளவு நாட்களாக ஏதோ வேலை செய்கிறோம் அதற்கான ஊதியம் கிடைக்கிறது என்று குடும்பத்தை வழிநடத்தி கொண்டிருந்த உங்களுக்கு இந்த குருவிற்குடைய உச்சத்திற்கு பிறகு ஏதாவது ஒரு வகையில் உங்களுடைய கைகள்ல பணப்புழக்கம் என்பது இருந்து கொண்டே இருக்குங்க உங்களுக்கு வரவேண்டிய பணம் எவ்வளவோ அவை அனைத்தும் உங்களுக்கு கூடிய விரைவில் உங்களுக்கு வந்து கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் அமைகிறதுங்க அதாவது உங்களை ஏமாற்றி விட்டு பணத்தை எடுத்து சென்றவர்கள் கூட தற்போது தேடி வந்து உங்களிடம் கொடுக்கக்கூடிய ஒரு தருணம் என்று கிரக நிலைகள் இதன் காரணமாக குடும்பத்தார்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்து அவர்களை மகிழ்ச்சியில் ஆழ்த்தக்கூடிய ஒரு தருணமாதான் குரு பகவானுடைய இந்த உச்சம் அமைஞ்சிருக்குதுங்க மேசராசனியர்களான உங்களுக்கு அமையிருக்கு அது அது இல்லாமல் இவ்வளவு நாட்களாக வீட்டிலேயே பிறந்து வாழ்ந்து வந்த உங்களுக்கு இனி சொந்தமாக இடம் வாங்குவது நிலம் வாங்குவது அல்லது ஏற்கனவே கட்டிய வீட்டை பழுது பார்த்து குடிபெயர்வது இது மாதிரியான பல முன்னேற்றங்கள் உங்களுக்கு ஏற்பட இருக்கு ஒருவேளை இவற்றை கடன் வாங்கி வாங்க வேண்டும் என்ற நிலை இருந்தால் தயங்காமல் கடன் வாங்கி அந்த வீட்டையோ நிலத்தையோ கூடிய விரைவில் வாங்கி உங்களுடைய பெயருக்கு மாற்றம் செய்து உங்களுடைய சொந்த நிலமாகவோ வீடாகவோ மாற்றிக்கொள்வதற்கான வாய்ப்புகள் அமை இது உங்களுடைய சிறு வயது கனவு என்று கூட சொல்லலாம் அப்படிப்பட்ட ஒரு கனவு ஆசை நிறைவேற இருக்கும் தருணம் என்றுதாங்க சொல்ல வேண்டும் பணம் இருந்தால் உறவுகள் இருக்க மாட்டார்கள் உறவுகள் இருந்தால் பணம் இருக்காது என்ற நிலை போகி பணம் புகழ் உறவுகள் அனைத்தும் நிறைந்திருக்கக்கூடிய ஒரு தருணமாதான் இந்த குருவினுடைய உச்ச பெயர்ச்சி அதாவது கடகர ராசியில் குரு சஞ்சரிக்க போகிற இந்த தருணம் அமை இருக்குதுங்க நண்பர்களும் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பாங்க இவ்வளவு நாட்களாக ஏதோ நண்பர்கள் என்ற பெயரில் இருக்கிறோம் என்று உங்களுடன் இருந்தவர்கள் இந்த குரு பகவானுடைய உச்சத்திற்கு பிறகு உங்களுடைய நல்லது கெட்டது எல்லா விஷயத்திலும் அவர்கள் உங்களுக்கு உறுதுணையாக ஆலோசனைகள் அல்லது அவர்கள் நீங்கள் சொல்லும் இடத்திற்கு துணையாக வருவது என்பது மாதிரியான பல நிகழ்வுகளை அவர்கள் உங்களுக்கு பற்று துணையாக இருந்து உங்களுடைய உங்களை நல்வழி காட்டக்கூடிய ஒரு நிலையில் அவர்கள் அமைய இருக்காங்க இந்த நண்பர்கள் உங்களுக்கு பல முன்னேற்றங்களையும் ஏற்படுத்தி கொடுக்க இருக்காங்க அதே போல நீங்கள் இவ்வளவு நாட்களாக வாழ்ந்த வாழ்க்கைக்கும் இனிவரும் காலங்களில் வாழ போகிற வாழ்க்கை ஒருத்தருக்கு நீங்கள் உபதேசம் செய்யக்கூடிய அளவிற்கு உங்களுடைய வாழ்க்கை வரம்பு அதிகரிக்க இருக்கு ஒரு சிலர் ஆசிரியர்களாக மாறுவதற்கான வாய்ப்புகளும் இருக்குதுங்க இவ்வளவு நாட்களாக அரசாங்க ஆசிரியர்கள் அதாவது அரசு பள்ளிகளிலோ அல்லது அரசு கல்லூரிகளிலோ ஆசிரியராக பணியாற்ற வேண்டும் என்ற விருப்பத்தில் உள்ள உங்களுடைய ஆசைகள் அதாவது நீங்கள் தேர்வு எழுதிவிட்டு முடிவுக்காக காத்திருக்கும் உங்களுக்கு இந்த ஆசிரியர் பணி தேடி வந்து கிடைக்க இருக்குதுங்க உங்களுக்கு நல்ல ஒரு வெற்றியும் அமைய இருக்கு ஒரு சிலருக்கு ஆன்மீக நாட்டம் தற்போது நடைபெற்று வரும் புக்திகளின் அடிப்படையில் அதிகரிக்குதுங்க இவ்வளவு நாட்களாக நீங்கள் செல்ல வேண்டும் என்று இந்த கோவிலுக்கு எளிதாக சென்று வரக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்க இருக்கு என்பது கிரக நிலைகள் குறிப்பாக குரு பகவானுடைய உச்சனை உங்களுக்கு தெளிவுபடுத்துதுங்க பிரகாசமான முகம் உங்களுக்கு இருக்கும் அதே போல நீதித்துறை நிதித்துறை அரசாங்க ரீதியான பல முன்னேற்றங்கள் உங்களுக்கு காத்திருக்குதுங்க அதாவது தொழில் ரீதியாகவோ உத்தியோக ரீதியாகவோ வியாபார ரீதியாகவோ அரசாங்கத்தினுடைய ஆதரவையும் நிதி நிறுவனங்களுடைய ஒத்துழைப்பையும் நாடு இருந்த உங்களுக்கு எளிதில் இவர்களுடைய ஒத்துழைப்பு கிடைத்து உங்களுடைய முன்னேற்றத்திற்கான வழி பிறக்கக்கூடிய ஒரு தான் இக்காலகட்டம் அமை இருக்குதுங்க அதே போல இந்த குரு பகவானுடைய உச்சத்திற்கு பிறகு பல வழிகள் புண்ணியங்களை சேர்க்க இருக்கீங்க அதாவது இல்லாதவர்களுக்கு உங்களால் இயன்ற உதவிகளை செய்து ஒரு சில மாணவர்களுக்கு கல்வி உதவி செய்வது அதே குறிப்பாக உணவில்லாதவர்களுக்கு உணவளிப்பது என பல நல்ல காரியங்களை செய்து புண்ணியங்களை நீங்கள் சேர்க்கக்கூடிய ஒரு தருணமாகவும் குரு பகவானுடைய அமைகிறது இந்த செயல் உங்களுக்கு மட்டுமில்லாமல் உங்களுடைய குலத்தையே தலைக்க வைக்கும் என்பதை கிரக நிலைகள் உறுதியளிக்குதுங்க அது மட்டுமில்லாமல் பூர்வீகம் இவ்வளவு நாட்களாக எங்கு இருக்கு இருக்கா இல்லையா என எதுவுமே தெரியாமல் இருந்து வந்த உங்களுக்கு உங்களுடைய பூர்வீக சொத்து அல்லது பூர்வீக பணம் உங்களுக்கு தேடி வந்து உங்களுடைய கைகள்ல கூடிய விரைவில் கிடைக்க இருக்குதுங்க நாட்களாக பூர்வீக சொத்து சம்பந்தமான வழக்குகள் நீடித்தாலும் கூட அந்த வழக்குகள் யாருக்கு உண்மையாக உரிமை இருக்கோ அவர்களுக்கு நிச்சயம் கிடைக்கும் என்பதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லைங்க இந்த தருணங்களை பொறுத்த வரைக்கும் எல்லா விதத்திலுமே உங்களுக்கு முன்னேற்றம் நிறைந்திருக்கு என்பதை கிரக நிலைகள் குழந்தைகளை பொறுத்த வரைக்கும் ஏதோ ஒரு விதத்தில் குழந்தைகளால் பல இன்னல்களை சந்தித்து வந்த உங்களுக்கு இந்த குருபகவானுடைய உச்சத்திற்கு பிறகு குழந்தைகளால் உங்களுக்கு புகழும் மரியாதை அந்தஸ்தும் உயர இருக்குதுங்க அவர்கள் படிப்பின் காரணமாகவும் அல்லது வெளிநாடு சென்று வேலை பார்ப்பதன் நிமித்தமாகவோ நல்ல ஒரு முன்னேற்றத்தை இப்போது நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாம் அது மட்டுமில்லாமல் மற்றவர்கள் மத்தியில் மரியாதையோடு நடப்பதன் காரணமாக யாருடைய பிள்ளை இவ்வளவு கண்ணியமாகவும் மரியாதையாகவும் நடந்து கொள்கிறார்கள் என்பதை வைத்து உங்களுக்கு பேரும் புகழும் கிடைக்க இருக்குதுங்க தொழில் மற்றும் வியாபாரத்தில் இருப்பவர்களுக்கு நல்ல ஒரு லாபம் கிடைக்க இருக்குதுங்க புதிய தொழில் அல்லது புதிய வியாபாரம் சம்பந்தமாக முயற்சி மேற்கொண்டு வரும் மேசராசினியர்களான உங்களுக்கு இவ்வளவு நாட்களாக இந்த விஷயத்தில் ஏதோ ஒரு விதத்தில் தடங்களும் தாமதங்களும் ஏற்பட்டு வந்த நிலையில இனி வரும் காலங்களில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை உங்களால் நிச்சயம் காண முடியுங்க உத்தியோகஸ்தர்களுக்கு காரணமே இல்லாமல் மறுக்கப்பட்டு வந்த பதவி உயர்வு ஊதிய உயர்வு உத்தியோகத்தில் கிடைக்க வேண்டிய சலுகை ஆகியவற்றை தற்போது நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாம் அதே போல கடன் சண்டையாக இருக்கலாம் பிரிந்த குடும்பம் கூட தற்போது ஒன்று சேர இருக்குதுங்க இதன் காரணமாக குடும்பத்தில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாங்க அது மட்டுமில்லாமல் குடும்பத்தை வரைக்கும் அம்மா பிள்ளை கணவன் மனைவி மகன் மருமகள் மகள் மருமகள் பேரப்பிள்ளைகள் என இவர்கள் அனைவரும் இணைந்ததுதான் ஒரு குடும்பம் அப்படிப்பட்ட குடும்பத்தில் ஏதோ ஒரு சலசலப்பு என்பது இருந்து கொண்டேதாங்க இருக்கும் ஆனால் இனிவரும் காலங்கள்ல ஒருவருக்கொருவர் புரிந்து கொண்டு அனுசரித்து நடந்து கொள்வதால் குடும்பத்தில் நல்ல ஒரு ஒற்றுமையும் மகிழ்ச்சியும் ஒரு மன நிம்மதியும் நிறைந்திருக்கு கூடிய ஒரு தருணமாதான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க அதே போல மனைவியை பொறுத்த வரைக்கும் அவர்களுக்கு ஏதோ ஒரு உடல் உபாதையா அவதிப்பட்டு வந்த அவர்களுக்கு இனி நல்ல காலம் என்றுதாங்க சொல்ல வேண்டும் ஏனென்றால் உடலில் உள்ள அனைத்து பிரச்சனைகளும் நீங்கி உடல் ஆரோக்கியம் சீராகி இருக்குங்க தற்போது நடைபெற்றவர் அடிப்படையில் உங்களுக்கு சாதகமாக இருக்கும் பட்சத்தில் பூர்வீக சொத்து சம்பந்தமாக ஆடை ஆபரண சேர்க்கை தொழில் ரீதியாக பல முன்னேற்றங்கள் இப்போது நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாங்க அது மட்டுமில்லாமல் உங்களுடைய பல கனவுகள் நிறைவேறக்கூடிய ஒரு தருணம் என்றுதாக சொல்ல வேண்டும் கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு எதிர்பாராத பல முன்னேற்றங்களை போது நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாம் ஒரு சிலர் வெளிநாடு சென்று விசேஷ உயர்கல்வி கலை ரீதியாக படிப்பதற்கும் அல்லது வெளிநாடுகளில் நிகழக்கூடிய கலை நிகழ்ச்சிகளை நிகழ்வந்து கொள்வதற்கும் வாய்ப்புகளும் அமைய இருக்குதுங்க இதன் காரணமாக மக்கள் மத்தியில் நீங்கள் கூடிய விரைவில் பிரபலமாக இருக்கீங்க அரசியல் துறையினரை பொறுத்தவரைக்கும் கூடிய விரைவில் நிகழப்போகும் சட்டமன்ற தேர்தலில் உங்களுக்கு இன்று ஒரு சில பொறுப்புகளும் வாய்ப்புகளும் கிடைக்க இருக்கு அப்படிப்பட்ட சந்தர்ப்ப சாதகங்களை பயன்படுத்தி மக்கள் மத்தியில் உங்களுக்கு செல்வாக்கும் அதிகாரமும் கிடைக்க இருக்கு என்பது கிரக நிலைகள் உறுதி அளிக்குதுங்க அது மட்டும் இல்லாமல் மாணவ மாணவிகளை பொறுத்தவரைக்கும் வெளிநாடு சென்று விசேஷ உயர்கல்வி பயில வேண்டும் என்ற விருப்பம் இருந்துச்சு அப்படின்னா அதற்கான அதற்கான முயற்சிகளை இப்போது தாராளமாக முயற்சிக்கலாங்க நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்கு அது மட்டுமில்லாமல் உங்களுடைய கல்விக்கு தேவையான ஸ்காலர்ஷிப் அல்லது தங்குவதற்கான இடம் உணவு என அனைத்து வசதிகளும் நீங்கள் எதிர்பாராத விதமாக எளிதில் உங்களுக்கு கிடைக்க இருக்குதுங்க இப்படி எல்லா வசதிகளும் எளிதில் கிடைப்பதால உங்களுடைய கல்வியை முழு மனதோடு ஒருங்கிணைத்து கல்வியை முடித்து வெற்றி பெற்று வேலையோடு நாடு திரும்புவதற்கான வாய்ப்பு அதிகம் வாய்ப்புகளை பயன்படுத்திக் கொள்வது நல்லது விவசாய துறையினரை பொறுத்தவரைக்கும் இந்த குரு பகவான் உச்சம் பெறும்போது உங்களுடைய விவசாய தொழிலில் இருப்பவர்களுக்கு நல்ல ஒரு லாபம் கிடைக்க இருக்கு எந்த ஒரு விளைச்சலையும் நீங்கள் செய்தாலும் அவற்றில் நல்ல ஒரு லாபம் கிடைக்க இருக்குதுங்க இதன் காரணமாக பழைய கடன்களை அடை நிம்மதி பெறுவது மட்டுமல்லாமல் குடும்பத்தார்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய ஒரு தருணம் என்றுதாங்க சொல்ல வேண்டும் கையில் பணம் இல்லாததால் பிள்ளைகளுடைய கல்யாணம் அல்லது அவர்களுடைய வேலை நிமித்தமாக எந்த ஒரு முயற்சியும் செய்ய முடியாமல் அவதியுற்று மனக்குழப்பத்தில் இருந்து வந்த உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்குதுங்க அதே போல மேசராசியை சேர்ந்த பெண்மணிகளுக்கு குரு உச்சம் பெறும்போது குலம் உச்சம் பெறும் என்பது போல இவ்வளவு நாட்களாக என் வருடங்களாக கூட குழந்தை பாக்கியத்திற்காக இயங்கிக் கொண்டிருந்த மேசராசியை சேர்ந்த பெண்மணிகளுக்கு புத்திர பாக்கிய யோகம் கிடைக்க இருக்கு என்பதை கிரகநிலைகள் தெல்ல தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது இதன் காரணமாக குரு உச்சம் பெறக்கூடிய இத்தருணங்கள்ல மேசராசனியர்களான உங்களுக்கு பல முன்னேற்றங்கள் சாதகங்கள் நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாம் உங்களுக்கு கிடைக்க அப்படிப்பட்ட தருணங்களை உங்களுக்கு கிரக நிலைகளின் ரீதியாக பரிகாரம் என்ன என்று பார்க்கும் போது வியாழக்கிழமை தோறும் வீட்டிற்கு அருகாமையில் இருக்கும் திருக்கோவிலுக்கு சென்று தீபம் ஏற்றி வைத்து வழிபடுங்க அது மட்டுமில்லாமல் மேலே சொன்ன ஸ்லோகத்தை இது இருபத்தி ஒரு முறை சொல்லி குரு பகவானை வணங்கி வாருங்கள் என்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும் அது மட்டுமில்லாமல் ஏற்பட்டு வரும் தடைகள் தாமதங்கள் நீ நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும் என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது